நம்ம நாட்டில் இருக்கிற கஷ்டத்துக்கு எல்லா தலைவானுங்க எல்லாரு தலையும் மாறுவாடி கடையில் தான் இருக்கும் அப்புறம் தலைவன் தொண்டரவன் வித்தியாசமே தெரியாது தலைவனுக்கு செலவைக்கிற செலவு மிச்சம் அரைக்கிற இடம் மிச்சம் ஏதோ நம்ம முன்னோர்கள் அப்படி பேசுறாங்க நானும் பேசுறேன் நீ என்ன பண்ணுவோம் என்னைய முன்னோர்கள் பெரிய முன்னோர்கள் என்ன கரண்ட் கண்டுபிடிச்சானா பெயில கண்டுபிடிச்சானா இல்ல டெய்போர கண்டுபிடிச்சானா பழைய சோத்தி ஊர்காய் தின்னுபிட்டு தம் கட்டி பேச கண்டுபிடிச்சான் கால் தோன்ற வன் குளஞ்சியவும் இவர்களெல்லாம் எப்படியும் திருத்த